குருதியில் பூத்த மலர், புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு. போர்க்களம் காணாத இரத்த வெள்ளம், முடிசூடிய மன்னர்கள் செய்யாத கொடூரம், தவறி பிறந்த சண்டாளனின் தருதலை செயல், வளர்த்த கடா நெஞ்சில் பாய்ந்த பரிதாபம், தாய் பெற்று தந்தை வளர்க்காத பிள்ளை நாய் பெற்ற செல்வமாம், தாய் பெற்று மதுவில் மூழ்கும் தந்தை வளர்த்த பிள்ளை பேய் பெற்ற செல்வமானது. அழுக்குகளை ஆபாசங்களை தன் மனதிலும் படுக்கை அறையிலும் அவன் சுமந்து திரிந்தபோது தண்டிக்காத தந்தை உலகம் வெறுக்கும் பிள்ளையை பெற்றவரானார். பிரம்பை கையாளாதவன் தன் மகனை பகைக்கின்றான் என்ற வேத கூற்று நிரூபணமாயிற்று. கொராற்றியின் தங்கை அலறி அழுகிறாள். இப்போதுதான் குழந்தையின் அழுகை ஒலி நிலத்தில் வேலை செய்வோருக்கு கேட்கிறது. குழந்தை ஏன் அழுகிறது? கொராற்றி கவனமில்லாமல் இருக்கிறாளோ என நினைக்கையில் அசுந்தா ஓடிவா என்று ஜுவானி அழைக்கிறார். அசுந்தாவோ எல்லாவற்றையும் எறிந்துவிட்டு ஓடி வருகிறாள். வீட்டிற்குள் நுழைந்தவள் மரியாவின் நிலையை காண்கிறாள். சீமரேலியையும் டோம்னிகோவையும் அழைக்கிறாள். கொராற்றியின் சகோதரன் சகோதரிகள் அனைவரும் ஓடி வந்தார்கள். அசுந்தாவின் கூச்சலில் ஊர் கூடியது. காலையில் மனம் கமழ பூத்து நின்ற பூ வாடி கிடக்கிறது. நேற்று வரை தந்தையின் கல்லறைக்கு பூ பறித்து வைத்த கைகள் துவண்டு கிடக்கின்றன. எப்போதோ கேட்கும் முனங்காலும் கடவுளையே அழைக்கிறது. நித்தம் திருப்பலிக்கான ஆலயத்திற்கு அலைந்த கால்கள் துவண்டு கிடக்கின்றன. மகளே மரியா, யார் உனக்கு இப்படி செய்தார்கள்? மகளே, மகளே. மரியாள் எதுவும் பேசவில்லை. மரியா, நீ உன்னை காயப்படுத்தினாயா? அவள் பதில் சொல்லவில்லை. அந்த நேரம் அவள் மூச்சு திணறி வேதனைப்பட்டு கொண்டிருந்தாள். குத்தப்பட்ட இடங்களிலிருந்து வெளியேறிய ரத்தம் துணிகளோடு சேர்ந்து இறுகியிருந்தது. இத்தனையும் நடந்தும் யார் செய்த கொடூரம் என்று யாருக்கும் தெரியாது. அசுந்தாவோ, மரியா மகளே, உன்னை யார் இப்படி செய்தது என்று தொடர்ந்து புலம்பிக் கொண்டே இருந்தாள். சற்று தயக்கத்தோடு தன் கலங்கமற்ற கண்களை உயர்த்தி மரியா முணுமுணுத்தாள். அலெக்சாண்டர், அலெக்சாண்டர். ஏன் இப்படி செய்தான் என்று கேட்ட அசுந்தாவிற்கு நடந்த உண்மையை மெதுவாக சொன்னாள்.
இறுதியாக பாவம் செய்து நரகத்திற்கு போவதை விட சாவதே மேல் என எண்ணினேன் என்றாள். அதற்கு மேல் அசுந்தாவும் தெரேசா கிர்மாலினியும் எதுவும் கேட்க துணியவில்லை. கொராற்றியின் தாய் அழுது மயக்கமடைகிறாள். சிலர் மரிய கொரற்றியை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஆயத்தமாகிறார்கள். எங்கோ ஓர் மூலையில் ஒதுங்கிவிட்ட உயிரை திரும்பவும் பிடித்து நிலைநிறுத்த ஊரார் முயற்சிக்கின்றனர். சிலர் கொடியவனை தேடுகிறார்கள். டோம்னிக்கோ ஒரு வண்டி எடுத்துக்கொண்டு நோட்னோவில் உள்ள மருத்துவரை அழைத்து வர விரைந்தான். அதற்குள் செய்தி ஊர் முழுக்க பரவி ஊர் மக்கள் கூடத் தொடங்கினர். இரத்தம் தோய்ந்த கத்தி கழிவறையின் பின்பக்கம் கிடப்பதை கண்டெடுத்தனர். பின் அலெக்சாண்டரை வெறியோடு தேடவும் தொடங்கினர். மரியாள் மிகவும் தளர்வுற்றாள். மருத்துவமனைக்கு எடுத்து செல்வது தேவையற்றது என்றும் தாயிடமும் ஞானத்தாயிடமும் விட்டால் போதும் என்றும் கூறினாள். மாலை ஐந்து மணி அளவில் மருத்துவர் பார்த்தோலிஸ் வந்தார். அவசர அவசரமாக மரியாவை பரிசோதித்தார். அறுவை சிகிச்சை தேவைப்படுவதை உணர்ந்து மருத்துவமனையிலிருந்து அவசர ஊர்தி கொண்டு வந்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர்.